அந்த புறம் பேசுறதுல அனுமதி கொடுக்குறாங்க. புறம் பேசுதல் அவ்வளவு கொடூரமான பாவமாக இருக்கிறபடியால் இப்படி ஒரு சட்டத்தை, மார்க்க தீர்ப்பை, அந்த பிரேதத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அறுத்து சாப்பிட என்ன செய்யறான், அவனை பணிக்கிறான். அவன் கடந்து கத்துறான், வேண்டாம் வேண்டான்னு. மலாய்க்கத்துமார்கள், ஜபானி ஆட்கள், எப்படி டேஸ்டா நீ உலகத்தில் புறம் பேசினியோ அதே போல இந்த அருவருப்பை நீ சாப்பிட்டுத்தான் ஆகணும்னு சொல்லி ஆறு காரணங்களின் போது புறம் பேசுதல் அனுமதிக்கப்படும். ஒன்று, அநீதி இழைக்கப்படும் போது. அநீதி இழைக்கப்பட்டவர் தனக்கு ஏற்பட்ட அநீதத்தை அரசனிடம், நீதிபதியிடம் அல்லது தமக்கு நீதி வழங்கும் அதிகாரம் ஆற்றல் உள்ளவரிடம் இன்னார் இப்படி எனக்கு அநீதம் இழைத்து விட்டார் என்று கூறுவது கூடும். இரண்டாவது, தீமையை புறக்கணிப்பதற்கும் நல்லதின் பக்கம் கெட்டவனை கொண்டு வருவதற்கும். தீமையை தடுத்திடும் ஆற்றல் உள்ளவனிடம் இன்னார் இப்படி செய்தார், அவரை கண்டிப்பீராக என்பது போன்ற வார்த்தைகளை கூறலாம். இதன் நோக்கம் தீமையை விட்டும் நீக்குவதற்காக இருக்க வேண்டும். இந்த நோக்கம் இல்லையெனில் அது ஹராம் ஆகும். மார்க்க தீர்ப்பு வேண்டும் போது என் தந்தை அல்லது என் சகோதரர் அல்லது என் கணவர் அல்லது இன்னார் இவ்வாறு எனக்கு அநீதம் செய்துவிட்டார், அவருக்கு இது தகுமா? அதிலிருந்து நீங்கவும் என் உரிமையை பெறவும் அநீதம் நீக்கப்படவும் வழி என்ன என்று மார்க்க தீர்ப்பு கூறுபவரிடம் கேட்பது. தேவைக்காக இவ்வாறு கேட்பது கூடும். எனினும் மிகச் சரியானது, மிகச் சிறந்தது இன்னார் அல்லது என் கணவர் ஒரு காரியத்தில் இவ்வாறு உள்ளார் என கூறுவதாகும். எனவே இன்னார் என குறிப்பிடாமல் பொதுப்படையாக கேட்பது கூடும். இதனால் நோக்கமும் நிறைவேறும். தீமையை பற்றி முஸ்லிம்களை எச்சரிப்பதும் அவர்களுக்கு உபதேசிப்பதும் இன்னும் இது போன்ற பல நேரங்களின் போதும் புறம் பேசுதல் கூடும். அதில் ஒன்று, ஹதீஸில் வரும் அறிவிப்பாளர்களில் உள்ள குறைபாடு குறைபாடு உள்ளவர்கள் பற்றி குறை கூறுவது. இது அவசியம் ஏற்படும் போது கடமையும் ஆகும். அதில் மற்றொன்று, ஒருவனது திருமண பேச்சு அல்லது ஒருவனது கூட்டு வியாபாரம் அல்லது அமானிதமாக ஒப்படைப்பது அல்லது அவனது கொடுக்கல் வாங்கல், அவன் அருகில் வாழ்ந்தது பற்றி ஆலோசனை கேட்கப்பட்டால் ஆலோசனை கேட்கப்பட்டவர் அவனது நிலை பற்றி மறைக்காமல் ஆலோசனை கேட்பவரிடம் கூறுவது கடமையாகும். குறிப்பாக அந்த மனிதரின் தீமைகளை பற்றி கூறிவிட வேண்டும். தீமையை எச்சரித்து நலம் நாடும் நான்காவது வகையில் இதுவும் அடங்கும். இன்ஷா அல்லாஹ் இன்னும் தொடர்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களை இப்படி பாகுபடுத்தி தான் இந்த புறம் பேசுறதுல அனுமதி கொடுக்குறாங்க. புறம் பேசுதல் அவ்வளவு கொடூரமான பாவமாக இருக்கிறபடியால் இப்படி ஒரு சட்டத்தை, மார்க்க தீர்ப்பை, மார்க்க சட்டத்தை, ஹுக்குமை சொல்லி தான் இது போன்ற விஷயங்கள்ல புறம் பேசுவது கூடும் அப்படின்னு சொல்லி தர்றாங்க. இல்லைன்னு சொன்னா மறுமை நாள்ல தேவையில்லாம ஒருத்தரை எந்த அநீதமும் அவர் பண்ணல, எந்த டார்ச்சரும் கொடுக்கல, அல்லது பெரிய அளவுக்கு தீமை அப்படின்ற மாதிரிலாம் இல்லை, சும்மா தேவையில்லாம அவரை பத்தி புறம் பேசிக்கிட்டு இருக்கிறவனுக்கு ஆகிரத்துல என்ன செய்யறான்னு சொன்னா, இவனை பிரேதமாக்கி, அல்லாஹ் பாதுகாக்கணும், இவனை பிரேதமாக்கி புறம் பேசப்பட்டவனை, புறம் பேசப்பட்டவன்னா நம்ம நினைக்கலாம் அப்ப அவரை நாளைக்கு ஆகிரத்துல அவருக்கு அநீதம் இழைச்ச மாதிரி ஆயிடுமேன்னு சொல்லி வேற ஏதோ ஒரு பிரேதம் அவருடைய முகம் மாதிரி வச்சுக்கறலாம். அந்த பிரேதத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அறுத்து சாப்பிட என்ன செய்யறான், அவனை பணிக்கிறான். அவன் கடந்து கத்துறான், வேண்டாம் வேண்டான்னு. மலாய்க்குமார்கள், ஜபானி ஆட்கள், எப்படி டேஸ்டா நீ உலகத்தில் புறம் பேசினியோ அதே போல இந்த அருவருப்பை நீ சாப்பிட்டுத்தான் ஆகணும்னு சொல்லி என்ன பண்றாங்கண்டா, அவனை வலுக்கட்டாயம் பண்ணி அமர வைத்து சாப்பிட வைக்கிறார்கள். சகோதரர்களே, இந்த கோரத்தை தான் அல்லாஹு தாலா குரானிலே சொல்வான், அயுஹிப்பு அஹதுக்கும் ஐ யஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தா ஃபகரிஹ்துமு. உன்னுடைய சகோதரனை பிணமாக்கி நீ சாப்பிட விரும்புவியான்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேட்கிறான். உன் சகோதரன் பிரேதமாக இருப்பதை சாப்பிடுவதற்கு நீ விரும்புவாயா? நீ வெறுப்ப வெறுக்கத்தானே செய்வ, அப்ப அதே போல வெறுப்பையும் புறத்துல நீ காட்டுறது இல்ல அப்படின்னு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குரானில சூரத்து தஹ்ரீமில சொல்வான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வாழும் காலமெல்லாம் இந்த புறம் என்ற சைத்தானிடமிருந்து பாதுகாப்பை தருவானாக. புறம் பேசுபவர்கள் நம் மீது நம்மிடத்தில் வந்து பேசுவதிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பு தருவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.